மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சிறப்பான முறையில் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டதாக ஜெயலலிதாவுக்கு சிகிச்சை அளித்த லண்டன் மருத்துவர் ரிச்சர்ட் பீலே தெரிவித்துள்ளார்.
The misconceptions that seem to be around about the care of the late Honourable Chief Minister.
இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவ குழுவினர் ஜெயலலிதாவுக்கு அளித்த சிகிச்சை முறைகள் குறித்து விளக்கம் அளித்தனர். அப்போது பேசிய லண்டன் மருத்துவர் ரிச்சர்ட் பீலே, ஜெயலலிதா மரணம் தொடர்பாக எழுந்துள்ள வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவே செய்தியாளர் சந்திப்பு நடத்தப்படுவதாக கூறினார்.
Now, of course, Dr. Babu and I are physicians. We can only give a certain amount of information because of the necessary confidentiality and dignity that must be respected, and of course her other status member of the
நுரையீரல் தொற்று மற்றும் மூச்சு திணறல் காரணமாக ஜெயலலிதா கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்ததாக Richard Pillai தெரிவித்தார். ஜெயலலிதாவின் உடல் சர்க்கரையின் அளவும் அதிகமாக இருந்ததாக கூறிய பீலே, கடுமையான நோய் தொற்றால் ஜெயலலிதாவின் உடல் உறுப்புகள் செயலிழந்ததாகவும் தெரிவித்தார்.
We don't those, and naturally we will hope to answer questions.
ஜெயலலிதாவின் கால் அகற்றப்பட்டதாக பரவிய வதந்தியில் உண்மை இல்லை என்று கூறிய Beale, அவ்வாறு கால் அகற்றப்படவில்லை என்றும் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த ஜெயலலிதாவின் புகைப்படத்தை வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவித்தார்.
Now, the way we thought this might work, so I'll pass that to Dr. Babu in a moment. At that time, it wasn't entirely clear what the source of infection was. There were a number of possibilities. The chest and urine were two strong possibilities, but subsequent tests showed that there was indeed infection in her blood. So bacteria were grown from the blood, and that was where the infection was identified and resulted in her general poor condition. And so that was the underlying problem. Sepsis, bacteria in the blood, and that infection ultimately also attached itself to her heart, a condition known as endocarditis.
2 மாதங்கள் சென்று ஏன்
ஜெயலலிதாவுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டதன் காரணமாக அவரது விரலில் வீக்கம் இருந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஜெயலலிதாவின் ஒப்புதலின் பேரிலேயே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி கட்சி சின்னம் தொடர்பான தேர்தல் ஆணைய ஆவணத்தில் ஜெயலலிதாவின் கைரேகை பெறப்பட்டதாகவும் இதனை இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததாகவும் மருத்துவர் பாலாஜி தெரிவித்தார்.
Election paper, the thumb impression was attested by me. Myself and Dr. Babu Abraham were in the room. அவர்கள் கை ரேகையை அட்டஸ்ட் செய்த நான், அதற்கு சாட்சியாக இருந்தவர் டாக்டர் பாபு தான். 27/10/2016 அன்று அந்த நிகழ்வு நடந்தது. I read out the letter from the Election Commission to her, and since there was அவர் கையில் ஐவி ஃப்ளூயிட் சென்று கொண்டிருந்ததால், அதில் கையெழுத்து போட சிரமம் இருந்ததால், கையும் வீக்கமாக இருந்ததால், அது சாத்தியமாக இல்லை என்பதால் அவரது கைரேகை பதிவு செய்யப்பட்டது. அதை நான் அட்டஸ்ட் செய்தேன். அதற்கு சாட்சியாக டாக்டர் பாபு அன்று அவரோடு இருந்தார். She was conscious sir. நான் அவரோடு பேசினேன். இந்த மாதிரி நான் டாக்டர் பாலாஜிங்க, உங்கள் இந்த she read the election கமிஷன்லேருந்து வந்த லெட்டரை படித்தாங்க சார். படிச்சுட்டு she was, since it is not able to sign it, she attested the thumb impression and I introduced and Doctor Babu was also.
இதனிடையே சிறந்த மருத்துவ குழுவினரை கொண்டு ஜெயலலிதாவுக்கு உயரிய சிகிச்சை வழங்கியும் திடீரென நேரிட்ட மாரடைப்பால் அவரை காப்பாற்ற முடியாமல் போனதாக மருத்துவ குழுவினர் தெரிவித்தனர். அவருடைய உடல் இறுதி அஞ்சலியில் வைப்பதற்காகவே டிசம்பர் 5ஆம் தேதி இரவு எம்பாமிங் செய்யப்பட்டதாகவும் இதில் அனைத்து நடைமுறைகளும் முறையாக பின்பற்றப்பட்டுள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
கொஸ்டின் நம்பர் 1, பதப்படுத்தப்பட்டதா? ஆமாம், பதப்படுத்தப்பட்டது. 5ஆம் தேதி இரவு, அதாவது 5லிருந்து 6ஆம் தேதி காலை, அந்த 12:20 மிட்நைட் 12:20க்கு எம்பாமிங் ப்ரொசீஜர் தொடங்கியது. ஒரு 15 நிமிஷம் அந்த ப்ரொசீஜர் நடந்தது. கொஸ்டின் நம்பர் 2, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்க இல்லையா, ஏன் அதை செய்யணும் அப்படின்னு. யூஸ்வலாக ஒரு விஐபி டெத் அப்படிங்கும்போது பொதுமக்கள் அஞ்சலிக்காக அந்த பாடி வெளியில் வைப்பாங்க. அப்படி வெளியில் வைக்கும்போது நம்ம சீதோஷ்ண நிலைமையில் அந்த பாடி கெட்டு போகிறதுக்கான ஒரு நிலை உண்டு. அண்ட் சுற்றி நிறைய பேர் வரும்போது நீங்கள் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பல பேர் வருவாங்க. பல பேர் வரும்போது எல்லார்கிட்ட இருக்கக்கூடிய அந்த எல்லாரும் அங்கே சுற்றி நடக்கும்போது there can be smell, இல்லை அவங்க கொண்டு வரக்கூடிய டஸ்ட், அதனால் வரக்கூடிய கண்டாமினேஷன், அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காகத்தான் விஐபி டெத்தில் usually when the body is placed for public homage, embalming is done and the same procedure was carried out here.
ஒருவேளை ஜெயலலிதாவுக்கு மாரடைப்பு வராமல் இருந்திருந்தால் ஒரு வாரத்தில் அவர் நலம் பெற்று வீடு திரும்பியிருப்பார் என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
Sir declared a death 1st of January 2016, 22nd December, sorry, December.
மேலும் லண்டனுக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளிக்கும் நிலையில் ஜெயலலிதாவின் உடல்நிலை ஒத்துழைக்காத காரணத்தால் இங்கேயே சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் மருத்துவ குழுவினர் கூறினர்.
So 22nd of September 2016. A medical decision was taken after examining that it was futile. That is communicated to all the senior secretaries in the government, ministers who were there, and to the family. And
இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு அரசியல் அழுத்தம் எதுவும் இல்லை என தெரிவித்த மருத்துவ குழுவினர் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவே இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிவித்தனர்.
please, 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 please.